Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
நடிகர் ரஞ்சித் இயக்கி நடித்துள்ள குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் படத்தின் முதல் டீசரை படக்குழுவினருடன் சேர்ந்து கோவையில் நடிகர் ரஞ்சித் வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய நடிகர் ரஞ்சித், இது நாடக காதலை சொல்லும் படம், பெண் பிள்ளைகளை பெற்றவர்களின் வலியை காட்டும் படம் என்றார். சமத்துவ சமூக நீதி பேசும் படம் என்றும் கொங்கு மக்களின் கலாச்சாரத்தை காட்டும் படம் என்றும் தெரிவித்தார். குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் என்ற படத்தை இயக்கி எழுதி இதில் முக்கிய கதாபாத்திரத்தில் ஏற்று நடித்துள்ளேன். மேலும் பல நடிகர்களை அறிமுகம் செய்துள்ளோம். இமான் அண்ணாச்சி போன்றவர்களும் இந்த படத்தில் நடித்து உள்ளார் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த படம் சமூகம் சார்ந்த படம் இல்லை, சமத்துவம் உணர்த்தும் குழந்தை காதல் பற்றியது. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை வளர்த்து படிக்க வைத்து நன்றாக இருக்கத்தான் விரும்புவர். நாங்கள் காதலை எதிர்க்கவில்லை, அதற்கு எதிர்ப்பும் இல்லை, அதனை முறையாக செய்ய விரும்புகிறோம் என்றும், காதல் வியாபாரம் இல்லை, பெண் பிள்ளைகளை வளர்த்து கசாப்பு கடைக்கு அனுப்பும் நிலைதான் இப்பொழுது உள்ள காதலில் இருக்கின்றது, அதைத்தான் இந்த படத்தில் சொல்கிறோம் என்றும் அவர் தெரிவித்தார். தமிழ் திரையுலகில் இருக்கும் ஒரு சில இயக்குநர்கள் சாதியத்தை குறிப்பிட்டு படங்களை இயக்குவதாகவும், ஆனால் இந்த படம் சமூக நீதியை குறிப்பிட்டு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தமிழ் திரைத்துறையில் இயக்குனர் ப. ரஞ்சித் பிரபலமாக இருக்கும் நிலையில் நடிகர் ரஞ்சித் ஏதேனும் அடைமொழியை வைத்துள்ளாரா என செய்தியாளர்கள் கேட்டபொழுது ஒரு சில செய்தியாளர்கள் கொங்கு ரஞ்சித் என்ற பெயரை வைத்துக் கொள்ளலாமே என கூறவே கொங்கு ரஞ்சித் என்று அழைக்கலாம் எனவும் நடிகர் ரஞ்சித் தெரிவித்தார். படத்தின் டீசர் வெளியீட்டில் படத்தின் தயாரிப்பாளர் பழனியப்பன் மற்றும் நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் உடன் இருந்தனர்.
எல்லாருக்கும் என்னோட அன்பு வணக்கங்க. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த அழகான ஒரு தமிழர் திருநாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என்னடா, என்னுடைய சொந்த ஊர் கோயம்புத்தூர். நான் இங்கேருந்து சினிமாவுக்கு போய் நீண்ட ஆண்டுகளாக நிறையா நடித்து நல்ல அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க தமிழ்நாட்டு மக்கள். அதை நான் என்றைக்கு நன்றி கடன், நான் உங்களை மறக்கவே மாட்டேன் என் வாழ்நாளில். இன்றைக்கி நான் அந்த மேடையில் ஒரு நடிகனாக மக்கள்கிட்ட பிரபலமாக நிற்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். ஸோ அதுவும் இந்த மண்ணு குறிப்பாக என்னென்னா, நான் இந்த மண்ணை சேர்ந்தவன், கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். ஸோ இந்த பகுதியில் நான் 8 வருஷம் இப்போ நடிக்கலைங்க. ஒரு 6-8 வருஷம் ஆச்சு நான் நடிக்கலை. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு படம் டைரக்ட் பண்ணி அந்த படத்தில் நானே ஒரு முக்கிய பாத்திரம் ஏற்று நடிச்சிருக்கிறேன். என்னோட நிறைய புதுமுகங்களை அறிமுகப்படுத்தியிருக்கேன். இதில் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புதுமுகங்கள் எல்லாருமே இந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்க தான். அது எஸ்பெஷலி கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. நிறைய புதிய கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறேன். இதில் இமான் அண்ணாச்சி நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் என்னுடைய அன்பு சகோதரர்கள், அழகான தொழில்நுட்ப கலைஞர்கள் எனக்காக மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த படம் பெரிய பிரபல நட்சத்திரங்கள்லாம் இல்லாத ஒரு படம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு தமிழ் சினிமா எடுத்து அதை ரிலீஸ் பண்ணுறதே மாபெரும் கஷ்டமான விஷயம். இன்றைக்கி தியேட்டர் கிடைக்கிறதுலேருந்து சிறிய படங்களுக்கு யாரும் பெருசாக ஒரு அங்கீகாரமே கொடுக்கறதில்ல. அதனுடைய வருத்தம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ கட்டாயமாக இந்த மாதிரி படங்களை தியேட்டருக்கு ஒரு ஷோ அரை ஷோ அப்படி ஓடுறதே ரொம்ப வேதனையாக இருக்குது இன்றைக்கி. அன்னைக்கெல்லாம் நல்ல படங்கள் ஒரு வாரம் வச்சு பார்ப்பாங்க.
ஐசியூ வார்டு மாதிரி எப்படியாவது பொழைச்சிருமா இந்த படம் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி வரும்போதே ஒரு மரணப்படுக்கையாக இருக்குது சினிமாவோட கஷ்டமான காட்சிகள். ஸோ மாபெரும் முதலீடு, ஒரு வருஷத்துக்கு 300 படம் எடுத்தால் 290 படம் குப்பையில் தான் போகுது. இருந்தாலும் மீறி இந்த கலையின் மீது உள்ள ஆர்வத்தில் என்னை போன்ற எளிய கலைஞர்கள் மக்களாகிய உங்களை தான் கடவுளாக நம்பி ஒரு நல்ல படம் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த படத்துக்கு நீங்கள் பேர் ஆதரவு கொடுக்கணும்னு நான் எல்லாத்தையும் வேண்டிக்கிறேன். அதனுடைய முதல் சிறப்பு காணொலி ஒரு டீசர் இன்னைக்கு நான் உங்கள் மூலமாக நான் இன்னைக்கு வெளியிட போகிறேன். கட்டாயம் அது நல்லா வரவேற்பு பெறும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து தியேட்டருக்கு வந்து இந்த படத்தை நீங்கள் பார்க்கணுன்னு நான் ஒரு மாபெரும் வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி பெரிய நடிகர்கள் படம் மட்டும்தான் தியேட்டருக்கு ஆள் வர்றாங்கன்ற நிலையை மாற்றி ஒரு நல்ல படத்துக்கு மக்கள் ஆதரவு கொடுத்ததுனால தான் இன்றைக்கி இருக்கிற சாதாரண நடிகர்கள் கூட இன்றைக்கி உச்ச நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. அப்படி எளிய நடிகர்கள் கூட பெரிய கோட்டைக்கு கூட உட்கார வச்சது அந்த மக்கள் தான். இதை போன்ற எங்களை போல கலைஞர்கள் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம், இதுக்கு நீங்கள் தார்மீகமாக ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி இன்றைக்கி இந்த டீசர் நான் ரிலீஸ் பண்ணுறேன்.